வணக்கம். அப்பல்லோ புரோட்டான் கேன்சர் சென்டர் வழங்கக்கூடிய புற்றுநோய் சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். இந்த மாதம் முழுக்க பெருங்குடல் புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு மாதம். அதனால நிகழ்ச்சியில நம்ம கூட senior consultant colorectal and robotic surgeon doctor Senthil Ganapathi நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. பெருங்குடல் புற்றுநோய்க்கான நிறைய விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். டாக்டர் வணக்கம், நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். டாக்டர் வணக்கம், நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன்.
வணக்கம்.
இன்னைக்கு இந்த பெருங்குடல் புற்றுநோய் பத்தின நிறைய விஷயங்களை நம்ம பேச போறோம். பெருங்குடல் புற்றுநோய் இன்னைக்கு காமனா வரக்கூடிய புற்றுநோய்கள்ல ஒன்னா மாறிடுச்சு. நிறைய பேருக்கு அதை பத்தின போதிய அவேர்னஸ் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
பெருங்குடல் புற்றுநோய் பற்றி பர்டிகுலராக இந்த மந்த் பேசுகிறது வந்து it is more apt because March வந்து நம்ம யூஸ்வலாக கோலோரெக்டல் கேன்சர் அவேர்னஸ் மந்த் அப்படின்னு சொல்கிறோம். கோலோரெக்டல் கேன்சர் வந்து அவேர்னஸ் வந்து ஏன் முக்கியமாக இருக்குது அப்படின்னா மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரீசன் வந்து இந்தியா மாதிரியான கண்ட்ரீஸில் வந்து கோலோரெக்டல் கேன்சரோட இன்சிடென்ஸ் வந்து அதிகமாயிட்டு வருது. இப்போது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், யூகே, யூஎஸ் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கவர்மெண்ட் ஸ்பான்சர்டு ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம் இருக்குது. ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராமில் வந்து நிறையா அந்த கேன்சருக்கு முந்தின ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிடுறாங்க. அதனால் வந்து கேன்சர் வராமல் தவிர்க்க முடியுது. அதனால் வந்து அங்கே யூகே, யூஎஸில் பார்த்தீங்கன்னா அந்த கோலோரெக்டல் கேன்சர் இன்சிடென்ஸ் குறைஞ்சிட்டு வருது. பட் இந்தியா மாதிரியான கண்ட்ரீஸில் ஸ்க்ரீனிங் இல்லாததுனால அது இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. அனதர் இம்பார்ட்டன்ட் திங் வந்து யங் பீப்புள், அதாவது less than the age of forty, அவங்களுக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. அதனால் வந்து இதை பற்றின அவேர்னஸ் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது.
ஓகே, இந்த பெருங்குடல் புற்றுநோய்க்கான இந்த சிம்டம்ஸ் எல்லாம் என்னென்ன, எந்தெந்த சிம்டம்ஸை வந்து மக்கள் புறக்கணிக்கவே கூடாது?
பெருங்குடல் புற்றுநோய்க்கு உண்டான சிம்டம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ப்ளீடிங், அதாவது மோஷன் போகும்போது மலத்தில் ரத்தம் கலந்த மாதிரி வர்றது. அது வந்து ரெண்டு விதமாக இருக்கலாம்.
ம் ம்
அதாவது மலம் போன போய் முடித்ததுக்கு அப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷாக பிளட்டு வர்றதுக்கு ஒரு சிலருக்கு அந்த மாதிரி வரும். ஒரு சிலருக்கு அந்த மோஷனில் ரத்தம் கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் வந்து ஏன் இம்பார்ட்டண்ட்டுன்னா ரத்தம் தனியாக மோஷன் தனியாக வரும்போது மோஸ்ட் லைக்லி அது பைல்ஸ் அந்த மாதிரி ரீசன்ஸ்னால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறஸ் மோஷனில் கம்ப்ளீட்டாக ரத்தம் கலந்த மாதிரி வருது அப்படின்னா பெருங்குடலோட மேல் பகுதியிலேருந்து வருதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக அந்த மாதிரி எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் ரத்தத்தை பார்த்துட்டாலே வந்து நம்ம அதை வந்து பரிசோதனை பண்ணுறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ரெண்டாவது, அதாவது recent change in bowel habits அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
அதாவது சமீபத்தில் மலச்சிக்கலோ அல்லது லூஸ் மோஷனோ அந்த மாதிரி வர்றது, இல்லை மலச்சிக்கல் லூஸ் மோஷன் ரெண்டும் மாதிரி மாறி வர்றது, ஒரு வாரத்துக்கு இப்படி ஒரு வாரத்துக்கு அப்படி வர்றது, அதுவும் வந்து கவனிக்க வேண்டிய ஒரு சிம்டம்.
ஓகே.
இந்த ரெண்டும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சிம்டம்ஸ்ன்னு சொல்லலாம். அது இல்லாமல் கொஞ்சம் வீக்காக ஃபீல் பண்ணுறது, அனீமியா, ரத்த சோகை அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக வந்து மலக்குடலில் ஏதாவது கட்டி இருக்கா, கேன்சர் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறது நல்லது.
ம் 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 அதே மாதிரி சமீபத்திய நாட்கள்ல இந்த பெருங்குடல் புற்றுநோய்க்கான சிகிச்சை அப்படிங்கிறதும் நிறைய இவால்வ் ஆகி வந்திருக்கு. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
இந்த புற்றுநோயில் வந்து நம்ம ரெண்டு விதமாக பிரிச்சிடலாம். ஒன்று வந்து colon cancer, அதாவது பெருங்குடலில் வரக்கூடிய புற்றுநோய்.
ம்
ரெண்டாவது மலக்குடலில் வரக்கூடிய புற்றுநோய், அதாவது ரெக்டல் கேன்சர்.
ஓகே.
இது ரெண்டும் வந்து ட்ரீட்மெண்ட்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறதுனால வந்து நம்ம கோலோரெக்டல் கேன்சர் அப்படின்ட்டு சேர்த்து நம்ம சொல்கிறோம். இதில் வந்து ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மல்டி மொடாலிட்டி ட்ரீட்மெண்ட். ஏன் அந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு சர்ஜரி வந்து ஒரு மொடாலிட்டி, ரேடியேஷன் தெரப்பி ஒரு மொடாலிட்டி, கீமோதெரப்பி இன்னொரு மொடாலிட்டி, இப்போ ரீசெண்டாக வந்து இந்த இம்யூனோதெரப்பி, டார் டார்கெட்டட் தெரப்பி இதெல்லாம் வருது. இந்த மொடாலிட்டிஸில் வந்து மல்டிபிள் மொடாலிட்டிஸும் நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதாவது கோலான் அந்த அண்ட் ரெக்டல் கேன்சர் பொறுத்த வரைக்கும். அதனால் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் அட்வான்ஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மல்டி மாடல் மேனேஜ்மெண்ட்டை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணுறது தான். அதில் வந்து இன்னொரு ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ட்ரீட்மெண்ட் சர்ஜரி தான்.
ஓகே.
மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தா சர்ஜரி தான். கீமோதெரப்பி அண்ட் ரேடியேஷன் எல்லாமே வந்து அந்த சர்ஜரிக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்கு, சர்ஜரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த டிசீஸ் திரும்ப வராமல் இருக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. But most important thing which gives a cure is surgical treatment. Surgical ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. இப்போ லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் சர்ஜரி, அதுக்கப்புறம் லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரி, அதுக்கப்புறம் ரொபாட்டிக் சர்ஜரின்னு பல எவல்யூஷன்ஸ் வந்திருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி முன்னாடியெல்லாம் வந்து ஓப்பன் சர்ஜரிஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லாப்ரோஸ்கோபி வந்துச்சு. ஸோ லாப்ரோஸ்கோபி பொறுத்த வரைக்கும் இந்த பெருங்குடல் புற்றுநோய்க்கு அது எந்த அளவுக்கு இந்த லாப்ரோஸ்கோபி ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு?
லாப்ரோஸ்கோபிக் ட்ரீட்மெண்ட் வந்து இனிஷியலாக வந்து எல்லாருமே சந்தேகப்பட்டாங்க.
ம்
ஒரு சின்ன சின்ன ஹோல்ஸ் மூலமாக வந்து ஒரு பெரிய கேன்சர் கட்டியை ரிமூவ் பண்ண முடியுமா, கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ண முடியுமா, அந்த மாதிரி ரிமூவ் பண்ணோம்னா கேன்சர் கட்டி திரும்ப வராமல் இருக்குமாங்கிற சந்தேகங்கள் நிறைய பேர்த்துக்கு இருந்துச்சு.
ம்
இதில் வந்து ஃபஸ்ட்டு லாப்ரோஸ்கோபி மூலம் கேன்சரை ரிமூவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சர்ஜரி பண்ணி பப்ளிஷ் பண்ணினது வந்து நைன்டீன் நைன்டி ஒனில் யூஎஸ்ல இருந்து ஒரு பேப்பர் பப்ளிஷ் பண்ணாங்க.
ஓகே.
அதில் ஆரம்பித்தது தான் அந்த லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரி ஃபார் கேன்சர் அப்படின்னு சொல்கிறது.
ம்
ஸோ லாப்ரோஸ்கோப்பியில் வந்து அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக வந்து கேன்சருக்காக லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரி பண்ணினதில் வந்து அதாவது ஓப்பன் சர்ஜரிக்கு எந்த விதத்துலையும் குறைபாடு இல்லை, குறைஞ்சது இல்லை அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாகவே ப்ரூவ் ஆயிருச்சு இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் வந்த ரிசர்ச்சில்.
குறைஞ்சது இல்லை. ம்
அது இல்லாமல் அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாப்ரோஸ்கோபி சின்ன சின்ன ஹோல்ஸ் மூலமாக ஆப்ரேஷன் பண்ணுறோம். அதனால் வந்து அந்த அளவுக்கு வந்து பேஷண்ட்டோட எதிர்ப்பு சக்தி குறையறதில்லை. ஏன்னா நான் வந்து நம்ம வந்து அந்த வூண்டு வந்து சின்னதாக இருக்கிறதுனால.
ஓகே.
ரெண்டாவது, அந்த வூண்டு சின்னதாக இருக்குது, சின்ன சின்ன ஹோல்ஸ் மூலம் ஆப்ரேஷன் பண்ணுறோங்கிறதுனால பேஷண்ட் வந்து குயிக்காக பெட்டிலிருந்து எந்திரிச்சு நடக்க முடியுது, ஏர்லியாக சாப்பிட முடியுது, ஏர்லியாக வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போக முடியுது, அண்ட் ஏர்லியாக ரிட்டர்ன் டு ஒர்க்கும் ஏர்லியாக போக முடியுது.
ரெக்கவர் ஆயிடுறாங்க. அப்போ ஓப்பன் சர்ஜரி, அடுத்து லேப்ரோஸ்கோபி, இப்போ ரொபோட்டிக் சர்ஜரியும் வந்துருச்சு. ஸோ லேப்ரோஸ்கோபி வரும்பொழுது மக்களுக்கு என்ன ஒரு பயம் அதெல்லாம் இருந்துச்சோ, ரொபோட்டிக்லையும் இன்னைக்கு ஒரு சிலவங்களுக்கு அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ ரொபோட்டிக் சர்ஜரி இன்னைக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு?
ரொபோட்டிக் சர்ஜரி வந்து அந்த பிரின்சிபல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா the same as laparoscopic surgery.
Okay.
Robotic சர்ஜரிலையும் சின்ன சின்ன ஹோல்ஸ் போடுறோம், வயிற்று பகுதியில் ஹோல்ஸ் மூலமாக தான் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறோம்.
ம்
ஆனால் இந்த ரோபோட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிநவீன கருவியை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு. இதில் என்ன வித்தியாசம் வருது அப்படின்னா, அந்த விஷுவலைசேஷன் விஷுவலைசேஷன் வந்து ஃபோர் கே ரெசல்யூஷனோட சேர்த்து த்ரீ டி எஃபெக்டில் வந்து அந்த சர்ஜன் பண்ணக்கூடிய சர்ஜன் வந்து அந்த துல்லியமாக வந்து அந்த கட் பண்ணுற டிஷ்யூஸை பார்க்க முடியுது, நல்ல மேக்னிஃபிகேஷனோட பார்க்க முடியுது.
ஓகே,
ரெண்டாவது, அந்த ரோபோட்டில் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அதெல்லாமே வந்து நம்ம கையில் இருக்கிற ரிஸ்ட் வந்து எந்த அளவுக்கு மூமெண்ட் இருக்கோ, நம்ம ஃப்ளெக்சிபிலிட்டி, அதாவது லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரியில் வர்ற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வந்து டூ டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லுவோம்.
அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியோட இருக்கும் அந்த மாதிரி. ஓகே,
அப்படின்னா வந்து ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும், அவ்வளோதான் மூமெண்ட்ஸ் வந்து அதில் அவ்வளோதான்.
க்ளோஸ். ஓகே
ஆனால் ரொபாட்டிக் சர்ஜரியில் வரக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து செவன் டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடம். ஏன்னா எக்ஸாக்டாக நம்ம ரிஸ்ட் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே வந்து அந்த எண்டோ ரிஸ்டட் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் ரொபாட்டிக்ஸில். அதனால் நம்ம வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை இன்னும் நல்லா யூட்டிலைஸ் பண்ண முடியுது. அதாவது ஸ்பேஸ் எல்லாம் எங்கெங்கெல்லாம் வந்து ஸ்பேஸ் ரொம்ப குறைவான ஸ்பேஸில் நம்ம ஆப்ரேட் பண்ண வேண்டியது இருக்கோ அந்த மாதிரி இடத்துல எல்லாம் ரொபாட்டிக் சர்ஜரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டெஃபினட்டாக அந்த ரெக்டம் அது வந்து வயிற்றோட அடிப்பகுதியில் இருக்கிற பெல்விஸுங்கிற பகுதியில் இருக்குது. அது வந்து ரொம்ப நேரோவான ஸ்பேஸ் தான். அந்த ஸ்பேஸில் துல்லியமாக சர்ஜரி பண்ணுறதுக்கு ரொபாட்டிக் ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே. அதே மாதிரி இந்த பெருங்குடல் புற்றுநோய் பற்றின அந்த தெரப்பி எல்லாம் கூட நிறைய நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க, அந்த ரிசர்ச்லாம் கூட நீங்கள் வந்து ஈடுபட்டிருக்கீங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த ஆர்ச்சுனேட் தெரப்பி பற்றி எல்லாம் கூட நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க. ஸோ அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள்.
பல வருடங்கள் கழித்து இந்த ஆர்டிசுனேட்டை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இந்த ஆர்டிசுனேட் அப்படிங்கிறது என்னென்னா, it is a traditional Chinese medicine.
Okay.
சைனாலேருந்து ஒரு ஹெர்ப்ஸ் மூலமாக எடுக்கக்கூடிய மெடிசன் தான் ஆர்டிசுனேட் அப்படிங்கிறது. அது வந்து கிளாசிக்கலாக வந்து மலேரியாவுக்கு ரொம்ப வேர்ல்டு ஓவர் மலேரியாவை ட்ரீட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மெடிசன் தான்.
ம் ம்
அதில் வந்து ஒரு சில இடத்துல என்ன கவனிச்சாங்க அப்படின்னா, அந்த மலேரியாவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஒரு சிலருக்கு அந்த கோலோரெக்டல் கேன்சரும் இருந்து அவங்களுக்கு மலேரியா வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆர்டிசனேட் தெரப்பி எடுக்கும்போது குடலில் இருக்கிற புற்றுநோய் கட்டியும் பாதிக்கு மேலே குறைஞ்ச மாதிரி ரிப்போர்ட்ஸ் பல ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருந்ததுனால சரி இந்த மெடிசன் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் ஃபஸ்ட்டு லேபில் யூஸ் பண்ணாங்க.
ம் ம்
லேபில் வந்து அதுக்கு ஒரு ஆன்டி கேன்சர் எஃபெக்ட் இருக்கிறது தெரிய வந்துச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் சரி அந்த எஃபெக்டை வந்து நம்ம முழுமையாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஃபேஸ் டூ ஸ்டடி அப்படிங்கிறது நான் யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டனில் த்ரீ இயர்ஸ் நான் ரிசர்ச் பண்ணேன். அந்த ரிசர்ச்சோட மெயின் டாபிக் இது இதுவாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த ஆர்டிசினேட்டுங்கிற மெடிசனை கோலோரெக்டல் கேன்சர் இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு normal in addition to the normal standard treatment whatever they get அவங்களுக்கு அடிஷ்னலாக ஆர்டிசினேட்டுங்கிற மெடிசனும் கொடுத்தோம். அதில் வந்து பாதிக்கு மேலே இருந்தவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டோட எஃபெக்ட், அதாவது அந்த கேன்சர் கட்டி குறைஞ்சதுக்கு எவிடன்ஸ் அதிகமாகவே இருந்துச்சு அந்த ஆர்டிசினேட் மெடிசனை எடுத்தவங்களுக்கு.
ம் ம்
ஏன்னா அதில் வந்து டுவெண்ட்டி பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்கன்னா பாதி பேர் எடுத்திருப்பாங்க, பாதி பேர் எடுக்காமல் இருப்பாங்க.
எடுக்காம இருப்பாங்க.
அதில் வந்து எடுத்தவங்களுக்கு வந்து அந்த ரேண்டமைஸ் பண்ணி அந்த அதில் எடுத்தவங்களுக்கு அந்த எஃபெக்ட் தெரிஞ்சதுனால இது டெஃபினட்டாக இதில் ஒரு ப்ராமிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஃபேஸ் த்ரீ ட்ரையல் போயிட்டுருக்கு.
அதே மாதிரி பொதுவாக பேஷண்ட்ஸ் உங்ககிட்ட வரும்பொழுது பெருங்குடல் புற்றுநோயோட எத்தனாவது ஸ்டேஜில் வராங்க அண்ட் அவங்க எந்த ஸ்டேஜில் வந்தால் அவங்கள கம்ப்ளீட்டாக குணப்படுத்துறதுக்கு இன்னும் வசதியாக இருக்கும்?
பெருங்குடல் கேன்சரோட ஸ்டேஜஸ் பார்த்தீங்கன்னா stage one two three four எல்லா கிட்டத்தட்ட எல்லா கேன்சருமே வந்து solid cancers எல்லாமே ஃபோர் Stages சொல்கிறோம்.
Okay, four stages four stages.
ஸ்டேஜ் ஒன் வெரி ஏர்லின்னு சொல்லலாம். ஸ்டேஜ் டூ அப்படிங்கிறது கொஞ்சம் கட்டி கொஞ்சம் பெருசாயிருச்சு, சைஸ் பெருசாயிருச்சு, எங்கேயும் பரவலை.
ம் ம்
ஸ்டேஜ் த்ரீன்னு சொல்கிறது அந்த பக்கத்தில் இருக்கிற லிம்ஃப் நோட்ஸுக்கு பரவிருச்சுன்னா ஸ்டேஜ் த்ரீ சொல்கிறோம். டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய லிவர் லங்ஸுக்கு பரவிருச்சுன்னா ஃபோர்த் ஸ்டேஜ்னு சொல்கிறோம். இதில் வந்து நம்ம காமனாக பார்க்கக்கூடியது stage two and stage three. அதாவது ஒரு பேஷண்ட் வந்து ப்ளீடிங்குன்னு சொல்லிட்டு வர்றாங்க, அவங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணி பார்க்குறோம். அதுக்கப்புறம் கட்டி இருக்குன்னு தெரிய வருது. ஸ்கேனெல்லாம் பண்ணும்போது mostly stage two or stage த்ரீன்னு வருது. ஸ்டேஜ் ஒன் ரொம்ப ரேர். ஏன்னா வந்து ஸ்டேஜ் ஒனில் வந்து சிம்டம்ஸ் எதுவுமே தெரியாது.
ரேஷ்.
அது வந்து யூகே யூஎஸ் மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனிங் பண்ணுறாங்க இல்லையா, அதாவது எந்த தொந்தரவும் இல்லாத பேஷண்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஏஜ் சிக்ஸ்டியை ரீச் ஆகும்போது ஏஜ் சிக்ஸ் யூகேல வந்து ஏஜ் சிக்ஸ்டியிலேருந்து செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் every three years once everybody is screened.
ம் ம் Okay.
அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு எந்த சிம்டம்ஸும் இல்லாமல் ஸ்க்ரீனிங் பண்ணுறதுக்காக பண்ணும்போது அந்த அதில் கண்டுபிடிக்கிற கேன்சர்ஸ் தான் நிறைய ஸ்டேஜ் ஒனில் இருக்குது. இப்போ ஸ்டேஜ் ஃபோர் பார்த்தீங்கன்னா about twenty percent of cancers, அதாவது மோஷனில் ரத்தம் வருது, இல்லை ரொம்ப வீக் ஆகிட்டே போகிறாங்க, இல்லை ரத்த சோகை இருக்குது, இவங்களுக்கெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது டோட்டலாக வந்து ஒரு டென் பேஷண்ட்ஸ் பார்த்தோம்னா அதில் ஒரு ரெண்டு பேர் வந்து ஆல்ரெடி மற்ற உறுப்புகளுக்கு ஸ்ப்ரெட் ஆன மாதிரி தான் வர்ற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேரியஸ் ஸ்டேஜஸ். அதனால் நமக்கு எந்த அளவுக்கு சிம்டம்ஸ் வருதோ இம்மீடியட்டாக நம்ம போய் செக் பண்ணோம் அப்படின்னா ஸ்டேஜ் த்ரீக்கு பதிலாக ஸ்டேஜ் டூவில் டிடெக்ட் ஆகிறக்கும் சான்ஸ் இருக்குது, ஸ்டேஜ் டூக்கு பதிலாக ஸ்டேஜ் ஒன்லேயும் டிடெக்ட் ஆகிறக்கும் சான்சஸ் இருக்குது.
ஒன்ல டிடெக்ட் ஆகிறதுக்கும். ஒருத்தருக்கு வந்து பெருங்குடல் புற்றுநோய் இருக்கு அப்படிங்கிறது கண்டறியப்பட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு இன்னைக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு டாக்டர்?
ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து முதல்ல சொன்ன மாதிரி மல்டி மாடல் ட்ரீட்மெண்ட். அதில் வந்து இப்போ ரெக்டல் கேன்சர், மலக்குடலில் ஒரு புற்றுநோய் இருக்குது அப்படின்ட்டு வந்துச்சுன்னா மோஸ்ட் காமனாக என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து ரேடியேஷன் தெரப்பி கொடுப்போம். ரேடியேஷன் தெரப்பி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு டென் வீக்ஸ் வெயிட்டிங் டைம் இருக்கும். அந்த டென் வீக் பீரியடில் கீமோதெரப்பி கொடுப்போம். அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணி அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி லேபுக்கு அனுப்பிச்சிருவோம்.
ம்
லேபில் வந்து எந்த ஸ்டேஜுன்னு பார்த்து சொல்லுவாங்க. ஸ்டேஜ் அதில் ஸ்டேஜ் த்ரீ மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா அதுக்கு ஃபர்தராக கீமோதெரப்பியும் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து மலக்குடல் ரெக்டல் கேன்சருக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு. கோலான் கேன்சருக்கு பார்த்தீங்கன்னா லோக்கலைஸ்டாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து ரேடியேஷன் தெரப்பி கிடையாது. அதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து சர்ஜரி தான் பண்ணுவோம். சர்ஜரி பண்ணிவிட்டு அதில் ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூன்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபர்தராக எந்த ட்ரீட்மெண்ட்டும் தேவைப்படாது. ஸ்டேஜ் த்ரீ அல்லது ஸ்டேஜ் ஃபோர்னு வந்துச்சுன்னா தான் அதுக்கப்புறம் நம்ம கீமோதெரப்பி கொடுக்க வேண்டியது இருக்கும். இதில் வந்து நீங்கள் stage one, stage two, stage three மூணுமே வந்து க்யூரபிள் ஸ்டேஜஸ். ஸ்டேஜ் ஃபோர்லேயும் வந்து மெஜாரிட்டி ஆஃப் கேன்சர்ஸ். இப்போ நீங்கள் அட்வான்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்கும்போது முதல்ல டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு ஸ்டேஜ் ஃபோர் டிசீஸ் அப்படின்னா அது வந்து இன்க்யூரபிள் டிசீஸ் அப்படிங்கிற கன்சிடரேஷன் தான் இருந்துச்சு.
அந்த ஒரு ஸ்டேஜ். ம் ம்
ஆனால் இப்போ வந்து அதுலேயே வந்து curable stage four, incurable stage four அப்படிங்கிற அதுலேயே ரெண்டு இதுவாக பிரிச்சுட்டோம். ஏன்னா வந்து லங்ஸுக்கு பரவி இருக்குது இல்லை லிவருக்கு பரவி இருக்குன்னா அதை வந்து கட் பண்ணி எடுக்கக்கூடிய சர்ஜரிஸும் ரொம்ப காமனாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டாவது இந்த மாதிரி பரவி இருக்கக்கூடிய டிசீஸுக்கு டார்கெட்டட் தெரப்பி, இம்யூனோதெரப்பி இந்த மாதிரி வெரி எஃபெக்டிவ் மெடிசன்ஸும் வந்து ரீசெண்ட் ரிசர்ச்சில் கண்டுபிடிக்கப்பட்டு யூஸ் ஆகிட்டு வருது. ஸ்பெசிஃபிக் சுச்சுவேஷன்ஸில் இதெல்லாம் யூஸ் ஆகிட்டு வருது.
ஓகே. அதே மாதிரி இந்த குடல் இறக்கம், பித்தப்பை கற்கள், அதுக்கப்புறம் வந்து மலக்குடலோட சரிவு, இதுக்கெல்லாம் கூட நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எல்லாத்துலயும் நீங்க நிபுணத்துவம் பெற்றிருக்கீங்க. ஸோ ஒரு லாப்ரோஸ்கோபி அப்படிங்கிறது பேஷண்ட்ஸோட ட்ரீட்மெண்ட்டை என்ஹான்ஸ் பண்றதுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு?
லேப்ரோஸ்கோப்பிங்கிறது முதல்ல வந்து என்ன இப்போ ட்ரீட்மெண்ட்டோட இண்டிகேஷன்ஸு அதுவே வந்து சேஞ்ச் ஆயிருச்சுன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், பித்தப்பையில் வந்து கற்கள் வருது அப்படின்னா அதனால் வந்து பேஷண்ட்ஸுக்கு பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல எல்லாம் வந்து இப்போ twenty thirty years back laparoscopic surgery இல்லாத காலகட்டங்களில் அந்த பித்தப்பையை எடுக்கணுன்னா வயிற்று பகுதியை பெருசாக கிழிச்சு பெரிய ஓப்பனிங் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பித்தப்பையை ரிமூவ் பண்ண முடியும் ஃபார் ஓப்பன் சர்ஜரி.
ஓகே.
அது வந்து it is a very painful wound and slow healing வூண்டாக இருக்கும். ஃப்யூச்சரில் வந்து அந்த வூண்டு வழியாக குடலிறக்கங்கள் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் வந்து இப்போது லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரி மூலமாக பித்தப்பை கற்கள் வந்து ரிமூவ் பண்ணுறதுனால இதில் வந்து நிறைய பேர்த்துக்கு வரக்கூடிய டவுட்டுன்னா, பித்தப்பை கற்கள் வந்துச்சுன்னா கற்களை மட்டும் ரிமூவ் பண்ணுவீங்களா, பித்தப்பையவே ரிமூவ் பண்ணுவீங்களா அப்படிங்கிறது தான்.
ஓகே.
அதுக்கு அந்த பித்தப்பையவே கம்ப்ளீட்டாக தான் ரிமூவ் பண்ணுறது தான் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்.
ம்
ஏன்னா வந்து பித்தப்பை வந்து கரெக்டாக வேலை செய்யலை, அந்த பித்த நீரை கரெக்டாக சுத்தம் பண்ணுற வேலையை செய்யலை அப்படிங்கும்போது தான் கல் ஃபார்ம் ஆகுது.
ம்
அதனால் அந்த கரெக்டாக வேலை செய்யாத பித்த பையை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுறது தான் இதுக்கு ஒரே ட்ரீட்மெண்ட்டு. இப்போ வந்து லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரி மூலமாக இதோட ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப சிம்பிள் ஆகிட்டதுனால முதல்ல அளவுக்கு அந்த அளவுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதில்லை. ஏன்னா முதல்ல ஓப்பன் சர்ஜரிக்கு பயந்துட்டு நிறைய பேர் கல் ஆப்ரேஷன் பண்ணாமல் இருப்பாங்க.
ஓகே
இப்போ வந்து எல்லாரும் சிம்பிளாக டே சர்ஜரி, அதாவது காலையில் அட்மிட் ஆகி சர்ஜரி பண்ணி ஈவினிங்கே டிஸ்சார்ஜ் ஆகக்கூடிய சர்ஜரியாக கால் பிளாடர் சர்ஜரி பண்ணுறதுனால நிறைய பேர்த்துக்கு அந்த காம்ப்ளிகேஷன்ஸும் வராமல் ரொம்பவே பயனடைஞ்சிருக்காங்க பேஷண்ட்ஸு.
ஓகே ஓகே.
அதே மாதிரி தான் ஹெர்னியா ஆப்ரேஷன்.
ம்
ஹெர்னியா ஆப்ரேஷன் வந்து அதுவும் முதல்ல எல்லாம் வந்து ஓப்பன் சர்ஜரி மூலமாக பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
அதில் பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன இருந்துச்சு அப்படின்னா, ஹெர்னியா மேலேயே வந்து பெருசாக ஓப்பன் பண்ணுவோம், அதுக்கப்புறம் மெஷ் வந்து அந்த மசில்ஸுக்கு மேலே வைப்போம். அந்த பெருசாக ஓப்பன் பண்ணக்கூடிய ஸ்கின்னில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு, புண்ணு சீல் பிடிச்சிது அப்படின்னா பெரிய பிரச்சனை என்னென்னா, அந்த இன்ஃபெக்ஷன் வந்து அந்த மெஷ்ஷு, அதாவது வ அதை வைக்கக்கூடிய வலை அது வரைக்கும் போய் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்புகளாக இருந்துச்சு. அந்த மெஷ் வரைக்கும் போய் இன்ஃபெக்ஷன் ரீச் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கு ஒரே ட்ரீட்மெண்ட்டு தான், அந்த மெஷ்ஷை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு அது புண்ணெல்லாம் ஆற விட்டுட்டு திருப்பி தான் மெஷ் வைக்கணும். அதனால் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
லாப்ரோஸ்கோபி மூலமாக ஹெர்னியா ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுல வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் மூலமாக பண்ணுறோம். அந்த எல்லா ஹோல்ஸுமே ஹெர்னியாவுக்கு பக்கத்தில் இல்லாமல், அந்த வலைக்கு பக்கத்தில் இல்லாமல் தூரமாக தள்ளி தான் இருக்கும். அதனால் இது வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லுவேன் ஹெர்னியா சர்ஜரியை பொறுத்த வரைக்கும். த்ரூ the holes லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரியோ அல்லது ரொபாட்டிக் சர்ஜரியோ பண்ணுறது வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜ்.
holes அப்படி
It's a revolution கூட நான் சொல்லுவேன்.
லேசர் ப்ராக்டாலஜி அப்படின்னா என்ன? அது என்ன மாதிரியான நோய்களுக்கெல்லாம் இந்த அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு?
ப்ராக்டாலஜி அப்படிங்கிறது வந்து ஆசனவாய் பகுதியில் பண்ணக்கூடிய சர்ஜரிஸ் தான் நம்ம வந்து ப்ராக்டாலஜின்னு சொல்கிறோம்.
ஓகே.
ஆசனவாய் பகுதியில் வந்து அது ஏன் வந்து அது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கையில் வந்து ஒரு கட்டி வருது, அது கிழிச்சு அந்த கட்டியை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம தையல் போடுறோம், அதுக்கு நம்ம ட்ரெஸ்ஸிங் போட்டுக்கிறோம்.
ம். ம்.
அதில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட படாமல் நம்ம அதை பாதுகாப்பாக பார்த்துக்க முடியும், இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்க முடியும். ஆனால் ஆசனவாய் பகுதியில் வந்து ஒரு பைல்ஸ் இருக்குது, அந்த பைல்ஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோம், கட் பண்ணி எடுத்துட்டு அங்கே தையல் போடுறோம்னாலோ இல்லை தையல் போடாமல் ஓப்பனாக விட்டோம்னாலோ அங்கே அந்த இடத்துல பிரச்சனை என்னென்னா, எப்படியும் பேஷண்ட் வந்து டெய்லியும் மோஷன் போய் தான் ஆகணும், டெய்லியும் வாஷ் பண்ணி தான் ஆகணும். அதனால் மற்ற இடத்துல இருக்கக்கூடிய புண்ணு மாதிரி கிடையாது ஆசனவாய் பகுதியில் இருக்கிற புண்ணு. அதனால தான் வந்து ஆசனவாய் பகுதியில் பண்ணுற surgery, pile surgery, fistula surgery, அந்த ஆசனவாய் வெடிப்புக்கு ஃபிஷருக்கு பண்ணக்கூடிய சர்ஜரி, இதெல்லாமே வந்து எந்த அளவுக்கு வந்து பேஷண்ட்டுக்கு சிறிய அளவில் அந்த புண்ணு கொடுக்க முடியுமோ அது அதுதான் வந்து அவங்களுக்கு ரிக்கவரிக்கு ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புண்ணு குயிக்காக ஆறும், வலி குறைவாக இருக்கும். அதுக்கு பயன்படுத்தக்கூடியது தான் லேசர்னு நம்ம சொல்கிறது. அதாவது குயிக்காக ஆறுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு மசிலை வந்து கட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில எனர்ஜி சோர்சஸ் எல்லாம் யூஸ் பண்ணி கட் பண்ணும்போது எப்படியும் புண்ணு பெருசாயிரும். ஆனால் லேசர் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கிறதுனால ஒரு சின்ன ஒரு ஒன் மில்லிமீட்டர் ஹோல் வழியாகவே உள்ளே போய் அந்த மசிலை கட் பண்ண முடியுது. லேசரில் கட் பண்ணக்கூடிய டிஷ்யூஸோட ஆறுற தன்மையும் ரொம்ப எளிதாக இருக்குது. அதனால அந்த ஆசனவாய் பகுதியில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு அந்த புண்ணு எந்த அளவுக்கு சின்னதாக இருக்க முடியுமோ அது பண்ணுறதுக்காக தான் நம்ம லேசர் ப்ராக்டாலஜி அப்படிங்கிறத நம்ம பின்பற்றுறோம்.
அதே மாதிரி இந்த குடல் அழற்சி நோய் இதெல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டு வருது. குடல் அழற்சி நோய் அப்படிங்கிறது எதனால வருது, அதுக்கான காரணிகள் என்னென்ன?
இது அந்த இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து மேஜராக ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து இன்ஃப்ள அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், இன்னொன்று க்ரோன்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து மேஜர் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃபுட்டெல்லாம் நிறையா வெஸ்டர்னைஸ்டாக இருக்குது, அதாவது ப்ராசஸ்டு ஃபுட்டாக இருக்குது. அந்த ப்ராசஸ்டு ஃபுட்டெல்லாம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, அதை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு, அந்த டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நிறைய அந்த இமல்சிஃபயர்ஸ் அப்படிங்கிற சப்ஸ்டன்சஸ் எல்லாமே வந்து அந்த ஃபுட்டுக்குள்ளே ஆட் ஆகுது. இதெல்லாம் ஆட் ஆகும்போது நம்ம அந்த அந்த வகையான நம்ம ஃபுட்டை வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த குடல் பண்ண வேண்டிய வேலை வந்து பட பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது இப்போ நம்ம ஒரு ஃப்ரெஷ் ஃபுட்டு, நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண ஃபுட்டு, இல்லை ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா அதோட டைஜஷன் வந்து அதோட பிரேக் டவுன் டைஜஷன்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்
இந்த மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட்டு, எமல்சிஃபைடு ஃபுட்டு எல்லாம் சாப்பிடும்போது அந்த ஃபுட்டோட ஒவ்வொரு செல்லையும் நம்ம குடல் வந்து அதை பிரேக் டவுன் பண்ணுனா தான் வந்து அதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாம் வந்து நியூட்ரியன்ஸ் எல்லாம் உறிஞ்சி எடுக்க முடியும்.
அதை டைஜஸ்ட் பண்ண முடியும்.
அதுக்கு வந்து குடல் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணும்.
ஓகே
இனிஷியல் பீரியடில் குடல் ஸ்ட்ரகிள் பண்ணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த குடல்ல இருந்து வலி வர்ற மாதிரி தெரியும், இன்டைஜஷன் ஆகிற மாதிரி தெரியும். இதுவே வந்து ரொம்ப நாளைக்கு போயிட்டே இருக்குது, குடல் வந்து ரொம்ப நாள் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருக்குது டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது அது வந்து இன்ஃப்ளமேட்ரி பவுல் டிசீஸாக மாறிடுது. ஸோ இந்த இன்ஃப்ளமேட்ரி பவுல் டிசீஸ்க்கு மெயின் ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் தான்.
ஓகே ம் ம்
மெடிசன்ஸ் மூலமாக வந்து அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடியது தான். இதில் சர்ஜரி ரோல் அப்படின்னு வரும்போது வந்து அதாவது எவ்வளோ மெடிசன்ஸ் கொடுத்தும் வந்து அது சரியாக மாட்டேங்குது. ரெண்டாவது அதனால காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் ப்ளீடிங் அதிகமாக போகுது, இல்லை அந்த குடல் புண்ணு இருக்கிற இடத்துல அது பெர்ஃபரேஷன், அந்த அந்த குடல் ஓட்டையாகி பர்ஃபரேஷன் ஆயிருச்சு அப்படின்னா அந்த சுச்சுவேஷன்ஸில் மட்டும்தான் நம்ம வந்து சர்ஜரி வந்து பண்ணுறோம் இன்ஃப்ளமேட்ரி பவுல் டிசீஸில்.
கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் எமர்ஜென்சிஸ் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப லைஃப் த்ரெட்டனிங்காக இருக்குது. ஸோ என்ன மாதிரியான அறுவை சிகிச்சைகள் வந்து உயிரை காப்பாத்துது இந்த விஷயத்தில்?
இந்த கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் எமர்ஜென்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எத்தனையோ பேர்த்துக்கு திடீர்னு வயிறு வலி வரும், சிவியரான வயிறு வலி கூட வரும்.
ம்
இப்போ வந்து நம்ம ஒரு கேஷுவல்ட்டியில் பார்க்குறோம், ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் பார்க்குறோம் அப்படின்னா அதில் வந்து அந்த சிவியரான வயிறு வலியோடு வரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து அல்சர்னால் வர்ற வலி இருக்குது, அந்த பேன்க்ரியாஸ் பேன்க்ரியடைட்டிஸ்னால் வர வலியெல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாமே வந்து ட்ரீட்மெண்ட்டும் மெடிக்கல் தான். ஆனால் ஒரு சில வலி வந்து எதனால் வருது அப்படின்னா அந்த குடல் வந்து அடைப்பு ஏற்பட்டுருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் கோலான் கேன்சரோ அந்த ரெக்டல் கேன்சரோ ஃபார்ம் ஆகி அது வந்து குடலோட துவாரத்தை கம்ப்ளீட்டாக அடைச்சிருச்சு, மோஷன் வந்து வெளியே போக முடியல, எல்லாம் தேங்கி இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு சிவியராக பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி அப்ஸ்ட்ரக்ஷனான சுச்சுவேஷனில் நம்ம எமர்ஜென்சியாக சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்கும். ரெண்டாவது சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஏதாவது அல்சர், ரொம்ப நாளாக அல்சர் இருந்தவங்க அல்சர் ஆழமாக போயிட்டே இருந்து ஒரு சிச்சுவே ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த அல்சர் வந்து அந்த கம்ப்ளீட் குடலோட எல்லா லேயரும் அழுகி போய் அது வெடிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நம்ம பர்ஃபரேஷன், அல்சர் பர்ஃபரேஷன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் எமர்ஜென்சியாக சர்ஜரி தேவைப்படலாம். இல்லை ஒரு கட்டி ஃபார்ம் ஆயிடுச்சு, அது வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு அது ப்ளீட் ஆகிட்டே இருக்குது, கண்டினியூஸாக அதிலிருந்து ப்ளீட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான சுச்சுவேஷன்ஸில் நம்ம வந்து எமர்ஜென்சியாக சர்ஜரி பண்ணுறது உண்டு.
ஸோ இன்னைக்கு வந்து லாப்ரோஸ்கோபி இருக்குது, அதே மாதிரி ரொபோட்டிக் அறுவை சிகிச்சைகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இரைப்பை குடல் பெருங்குடல் அறுவை சிகிச்சையோட எதிர்காலம் எப்படி இருக்கு, இந்த ட்ரீட்மெண்ட்ஸோட ஃபியூச்சர்?
ட்ரீட்மெண்ட் கோலோரெக்டல் கேன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இது ரெண்டாக பிரிச்சுக்கலாம், colon cancer, ரெக்டல் கேன்சர்.
ம் ம் ஓகே
இன்னும் ரெக்டல் கேன்சர் பொறுத்த வரைக்கும் நான் முதல்லயே சொன்ன மாதிரி ரெக்டம் அப்படிங்கிற உறுப்பு வந்து வயிற்றோட அடிப்பகுதியில் பெல்விஸுங்கிற ஒரு நேரோவான ஏரியா, ஒரு ஃபனல் மாதிரி ஷேப்பான ஏரியாவில் தான் இருக்குது. அதில் வந்து அந்த பர்டிகுலர் ரெக்டல் கேன்சருக்கு நம்ம இப்போ ரொபாட்டிக் பண்ணுறதுல எந்த அளவுக்கு அட்வான்டேஜ் இருக்குதுங்கிறது ஆல்ரெடி ப்ரூவ் ஆயிருச்சு. ஸோ நான் ஃப்யூச்சரை வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இன்னும் டென் இயர்ஸ் கழித்து நம்ம ரெக்டமுக்கு பண்ணக்கூடிய சர்ஜரிஸ் எல்லாமே ரொபாட்டிக்காக தான் இருக்கும். ஏன்னா இப்போ நிறையா ஹாஸ்பிட்டல்ஸில் ரோபோட் இப்போ தான் வந்து இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே
Probably in another ten years எல்லாருமே ட்ரெயின் ஆயிடுவாங்க. அதனால் வந்து இப்போது நாங்கள் வந்து இப்போது டென் இயர்ஸுக்கு முன்னாடியே எங்கள் அப்போலோலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால இப்போ வந்து நாங்கள் ஹை லெவல் ஆஃப் எக்ஸ்பர்டீஸோட மற்றவங்களை நாங்கள் ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கிறோம்.
ம் ம்
So in ten years time வந்து rectal cancer will be completely robotic. Colon cancer பார்த்தீங்கன்னா அது equally in between laparoscopic and robotic. Robot அவைலபிளாக இருக்கிற இடத்துல definitely it will be robotic. In other places it will be laparoscopic. So this is the future I see.
okay Okay நல்ல செரிமானம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த செரிமானத்தை மேம்படுத்தக்கூடிய உணவுகளை மட்டுமே எடுத்துக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்? ஏன்னா because அதுதான் அடுத்து அந்த சர்ஜரி பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் வழிவகுக்காம இருக்கும். ஸோ அது எவ்வளோ முக்கியம், ஒரு நல்ல செரிமானம் ப்ளஸ் அந்த செரிமானத்துக்கு ஏற்ற உணவு வகைகளை சாப்பிட்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்?
என்னை கேட்டிங்கன்னா இப்போ டயட் பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த க இதுதான் வந்து நம்ம கட் வெல்னஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே
இது வந்து இப்போ மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். இதில் வந்து நான் அட்லீஸ்ட் ஒரு மினிமம் நான் ஒரு இதில் நிறைய சொல்லலாம் நம்ம, ஆனால் அட்லீஸ்ட் நான் ஒரு ஃபோர் பாயிண்ட்ஸ் சொல்கிறேன்.
எஸ் ம் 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 ம்
ஸோ that இதை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. செரிமானம் ஆகிறது வந்து நான் முதல்லயே சொன்ன மாதிரி எப்போ எந்த அளவுக்கு குடல் கஷ்டப்படுதோ அந்த அளவுக்கு ப்ராப்ளம்ஸ் வருது.
ஓகே
அதனால் நம்ம உள்ளே இருக்கிற குடலை கஷ்டப்படுத்தக்கூடாது. அதுக்கு most important simple food.
ம்
Simple ஃபுட்டுனா நம்ம வீட்டில் குக் பண்ணுறது, இந்த ப்ரிசர்வ் பண்ணாத ஃபுட்டு, காரம் இல்லாத ஃபுட், ரொம்ப ஸ்பைசஸாக இல்லாமல் இருக்கிற food.
ஓகே இல்லாத இருக்க Food.
So that is one thing, simple non spicy food. Second thing வந்து non oily food.
Okay
Okay, so oil வந்து ஒன்ஸ் அகெயின் இப்போது ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸை சாப் அது வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற அளவுக்கு ஆயில் டைஜஸ்ட் ஆகாது.
ஆகாது.
ஸோ அதனால தான் ஃப்ரைடு ஃபுட்டெல்லாம் நிறைய பேர் சாப்பிட்டாங்க. ஆயில் ஃப்ரைடு, டீப் ஃப்ரைடு ஃபுட்டெல்லாம் நிறைய பேர் சாப்பிட்டா வந்து வயிறு வந்து ஜீரணமாகாத மாதிரி இருக்குது, ப்ளோட்டிங் சென்சேஷன் இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறது உண்டு.
கொஞ்சம் இந்த ப்ளோட்டிங்காக இருக்கிற மாதிரி
அது ஏன் அப்படின்னா எந்த அளவுக்கு ஆயில் அதிகமாக இருக்கோ, ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஜெல் மாதிரி அதோட செல்ஸ் எல்லாம் வந்து அப்படியே மாலிக்யூல்ஸ் எல்லாம் அப்படி அந்தளவுக்கு ஒட்டிகிட்டு இருக்கு.
ம் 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 ம்
அந்த ஒட்டிகிட்டு இருக்கிறதையெல்லாம் பிரித்து எடுக்கணுன்னாவே குடலுக்கு வேலை அதிகம். ஸோ ஆயிலி ஃபுட்டு எடுக்கக்கூடாது. தேர்ட் திங் வந்து பெருங்குடல் அப்படின்னு பார்க்கும்போது மலச்சிக்கலை அவாய்ட் பண்ணணும்.
ம்
மலச்சிக்கலை அவாய்ட் பண்ணுறதுக்கு fibre food. So fibre fruits, vegetables. So this is very very important. Bowel habit அதை வந்து ரெகுலராக வைக்கணும். மோஷன் போகிறதுல சிக்கலே இருக்கக்கூடாது. அந்த ப்ராசஸ் ஸ்மூத்தாக போயிருச்சு அப்படின்னாலே குடலில் பல நோய்களை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ இது தேர்ட் இம்பார்ட்டன்ட். ஃபோர்த்தாக சொல்லக்கூடியது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் திங் வந்து ப்ரோபயாட்டிக்ஸ்.
ஓகே,
ப்ரோபயாட்டிக்ஸ் என்னென்னா வந்து
அதுதான் கட் ஹெல்த்க்கானது.
கட் ஹெல்த். கட் ஹெல்த்துக்கு அதுவும் இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
நம்ம குடல் பர்டிகுலராக வந்து பெருங்குடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் பாக்டீரியா இருக்குது.
ம்
அதாவது ஒருத்தர் மலம் கழிக்கிறாங்க, மோஷன் போகிறாங்க அப்படின்னா அந்த மோஷனோட பாதிக்கு மேலே வெயிட்டு பாக்டீரியா தான் இருக்குது.
ம்
நம்ம டைஜஸ்ட் ஆன ஃபுட்டும் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த வேஸ்ட்டு ப்ளஸ் அதில் வந்து பாதிக்கு மேலே பாக்டீரியாவோட வெயிட்டு தான் அதில் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு குடலில் பாக்டீரியா நிறையா இருக்குது. அந்த பாக்டீரியாவில் வந்து நல்ல பாக்டீரியாவும் இருக்குது, கெட்ட பாக்டீரியாவும் இருக்குது.
கெட்ட பாக்டீரியாஸும் இருக்கு,
ஸோ அந்த பேலன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டன்ட். ஸோ நல்ல பாக்டீரியா அதிகமாக இருக்கணும், கெட்ட பாக்டீரியா குறைவாக இருக்கணும்.
குறைவா இருக்கு.
ஸோ அந்த நல்ல பாக்டீரியாவை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டு தான் வந்து நம்ம அந்த ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம்
அந்த ப்ரோபயாட்டிக்ஸ் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பெஷலி அந்த கேர்டில் வந்து நிறையவே இருக்குது. அதனால் கேர்டு எடுத்துக்கிறது நல்லது தான். ரெண்டாவது, அப்பப்போ வந்து அந்த யாருக்காவது லூஸ் மோஷன் போகுது அப்படின்னா அதோடவே வந்து நல்ல பாக்டீரியாவும் வாஷ் அவுட் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
அதனால் அவங்கெல்லாம் வந்து ஒரு ப்ரோபயாட்டிக் ப்ரிப்பரேஷன் ஒரு கேப்சியூலாவோ இல்லை பவுடராகவோ மெடிக்கல் ஷாப்ஸ்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி ப்ரோபயாட்டிக்கு அப்பப்போ அதை ரெப்ளனிஷ் பண்ணிக்கிறது நல்லது தான்.
நல்லது.
ஸோ அட்லீஸ்ட் இந்த ஃபோர் திங்ஸை பீப்புள் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கிட்டாங்கன்னா பல குடல் சம்மந்தப்பட்ட நோய்களை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பெருங்குடல் புற்றுநோய் பத்தின நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.